Astroglitz நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, மகர சங்கராந்தி புருஷன். ஒவ்வொரு வருஷமும் வந்து பாத்தீங்கன்னா இப்பதான் நம்ம வந்து ஜார்ஜியன் கேலண்டர் அப்படின்றது ஃபாலோ பண்றோம் இல்லைங்களா? இதுக்கு முன்னாடிலாம் வந்து பாருங்க, மகர சங்கராந்தி, அதாவது சூரியன் மகர ராசியில் பிரவேசிக்கும் காலம், இந்த காலகட்டத்தை வந்து பாத்தீங்கன்னா மகர சங்கராந்தி விழாவா கொண்டாடுவாங்க, பண்டிகையா கொண்டாடுவாங்க. அந்த மகர சங்கராந்திக்குனே ஒரு புருஷன் அப்படின்றது இருக்கான். இந்த முறை அந்த மகர சங்கராந்தி புருஷன் பேர் என்ன அப்படின்னா மந்தன். அவன் என்ன வாகனத்துல வரான், என்ன ஆயுதம் ஏந்தி வரான், அதே மாதிரி பாத்தீங்கன்னா எந்த திக்கு நோக்கி வரான், எந்த நாள், எந்த நட்சத்திரம், எந்த ராசியில வந்து பாத்தீங்கன்னா அவன் உதிக்கிறான் அப்படின்றத பொறுத்து ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன இந்த வருஷம் நடக்கும், நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா, எது எதுல கவனமா இருக்கணும், இப்படி பலவிதமான பலன்கள் அப்படின்றது சொல்லப்பட்டிருக்கு. இது வந்து பாருங்க, கொங்கு இன்றளவும் வந்து பாத்தீங்கன்னா அந்த மகர சங்கராந்தி புருஷனோட பலன்கள் தான் வந்து ஃபாலோ பண்றாங்க அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப பழமையான ஒரு ஆஹ் விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாயிரம் வருடத்துக்கும் மேலாக இந்த பலன்களை தான் ஃபாலோ பண்றாங்க. ஆஹ் எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆஹ் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் கூட சொல்ல கேள்விப்பட்டிருப்போம். இப்ப வந்து பாருங்க, இந்த பொங்கல் அப்படி வருது அப்படின்னா அன்றைய தினம் காலையில போயிட்டு பக்கத்துல ஆஞ்சநேயர் கோயில் இருக்கா, விநாயகர் கோயில் இருக்கா, அங்க போயிட்டு ஐயர்கிட்ட பெரியவங்க கேட்பாங்க. இப்ப எங்க பாட்டி எல்லாம் கேட்டதை நான் பாத்திருக்கேன், என்னங்க இந்த முறை மகர சங்கராந்தி புருஷன் என்ன ஒரு ரூபத்துல வரா, என்ன வாகனம் ஏந்தி வரா, இந்த மாதிரி. இப்ப என் குழந்தை வந்து பாத்தீங்கன்னா பேத்தி வந்து ரிஷபராசி, ரிஷபராசிக்கு எப்படி இருக்கு, ஏன் இன்னொரு பேத்தி மேஷராசி, மேஷராசிக்கு எப்படி இருக்கு, இப்படி எல்லாம் வந்து பலன் கேட்டு வருவாங்க. நீங்களும் அதை வந்து கேட்டிருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க, கேள்விப்படாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. ரொம்ப ஒரு பழமையான பலன்களை அறியக்கூடிய ஒரு விஷயம் இது அப்படின்னு சொல்லலாம். ஆக உங்க ராசிக்கு இந்த காலகட்டம், அதாவது இந்த வருஷத்துக்கு மகர சங்கராந்தி புருஷன் என்னென்ன மாதிரி பலன்கள் கொடுக்க போறான், என்னென்ன மாதிரி பலன்கள் சொல்றா அப்படின்றத சட்டுன்னு பாத்துடலாம் வாங்க. கடகராசி அன்பர்கள், உங்களுக்கு மகர சங்கராந்தி புருஷன் சொல்லக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னா, குடும்ப பொறுப்புகள் அதிகரிக்கும். ஆல்ரெடி கடகத்துக்கு வந்து பாருங்க, குடும்பம் தான் பிரதானம் அப்படின்னு சொல்லலாம். எனக்கு எல்லாத்த விட என் குடும்பம் தான் முக்கியம், என் குடும்ப சந்தோஷம் தான் முக்கியம் அப்படின்ற பர்சனாலிட்டிஸ் தான் வந்து பாத்தீங்கன்னா கடகம். தாயை போல அன்பு செலுத்தக்கூடிய ஒரு ராசி எது அப்படின்னா கடகம். அப்படிப்பட்டவங்களுக்கு இப்ப குடும்பத்துல பொறுப்புகளும் வேலைகளும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி வீடு சொத்து தொடர்பான கவலை அப்படின்றது வருமா. எல்லாரும் வீடு வாங்கிட்டாங்களே, நம்ம வீடு வாங்கலையே, எல்லாருக்கும் சொத்து பத்து நில புலம் எல்லாம் இருக்கே, நம்மளுக்கு நில புலம் இல்லையே, நம்மளும் வாங்கணும் அப்படின்ற எண்ணம் அதிகரிக்குமா, அதை சார்ந்த கவலை வருமா. அதே மாதிரி பாத்தீங்கன்னா தாயார் நலம் கவனம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அம்மாக்கு உடல் சார்ந்த உபாதைகள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆக அம்மாக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வருது அப்படின்னா கூட உடனே வைத்தியம் பண்ணிக்கோங்க வைத்தியம் பண்ணி அம்மாவை கவனமா பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி நீரால் பாதிப்பு உண்டாக சாத்தியம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தண்ணி தண்ணி சம்பந்தப்பட்ட இடத்துக்கு போகாதீங்க. போறீங்க அப்படின்னா அங்க பிரச்சனை வரும். ரொம்ப சிம்பிள், எளிமையான விஷயத்துல சொல்லணும், எளிமையான ஒரு விதத்துல சொல்லணும் அப்படின்னா நீர்வீழ்ச்சிக்கு போறோம், குளிக்கிறோம் அப்படின்னு நம்ம அங்க போய் நிக்கிறோம். கூட்டத்துல நம்ம வந்து டக்குன்னு ஸ்லிப் ஆகிறதுக்கு, வழுக்கிறதுக்கு இதெல்லாம் வாய்ப்பு உண்டு. நம்ம கடல்ல போறோம் அப்படின்னா டக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா அலை அடிச்சுட்டு போறதுக்கு வாய்ப்பு உண்டு. எல்லாருக்கும் இல்ல, உடனே எல்லாரும் பயந்துராதீங்க. சுய ஜாதகமும் ஒண்ணு இருக்கு. பட் இருந்தாலும் மகர சங்கராந்தி புருஷன் சொல்லி இருக்காரு அப்படின்னும் போது கவனமா இருக்கிறது நல்லதுதானே. நீர்நிலை கிட்ட போறது அப்படின்றது இந்த வருஷம் வேணாம். ரொம்ப எளிமையான விஷயம், விட்டுக்கோங்க. பெருசா அதை வந்து அலசி ஆராயிருது அதெல்லாம் வேண்டாம். மகர சங்கராந்தி புருஷன் சொல்லி இருக்காரு, அந்த பலன்கள் அப்படி வருது அப்படின் போது நம்ம உஷாரா இருந்துக்கும். புரியுதுங்களா? அதே மாதிரி ரொம்ப நாளா வந்து ஆஹ் இந்த விஷயம் நடக்குமா நடக்குமா நடக்குமான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குங்க. அந்த பல விஷயங்கள் ஒரு முறை ரெண்டு முறை முயற்சி பண்ணும் போது கண்டிப்பா நடந்துரும் அப்படியும் உண்மை. எல்லா விதத்திலயும் எல்லா விஷயங்களும் நியாயமான விஷயங்கள், நியாயமான ஆசைகள் நீங்க பல முறை முயற்சி பண்ணும் போது கண்டிப்பா நடக்கும் அப்படின்றது சொல்லியிருக்காரு. அந்த பாக்கியம் நமக்கு இருக்கு அப்படின்றதும் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி திடீர் தனப்பிராப்தி அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. குடும்பத்துல பத்து பேர் இருக்காங்க அப்படின்னா பத்து பேரும் இப்ப எங்க எங்க குடும்பத்துல பத்து பேர் இருக்காங்க, அட சரி விடுங்க மூணு பேர் இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். மூணு பேர் நாலு பேர் இருக்கீங்க அப்படின்னா யார் கூடயும் நீங்க பெருசா ஒட்டாத, நீங்க உண்டு உங்க வேலை உண்டு அப்படின்னே இருப்பீங்க. ஒட்டுறதுக்கான நேரம் எங்கெங்க இருக்குது? காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் வேலையே சரியா போகுதுங்க அப்படின்ற அமைப்பு. அப்படியே நேரம் கிடைச்சாலும் எனக்கு தனியா இருந்தா இப்ப நல்லா இருக்குங்க, பெருசா எனக்கு பேசுறதுக்கு எல்லாம் பிடிக்கல, கச்ச கச்ச கச்சன்னு பேசுறதுக்கு எனக்கு பிடிக்க மாட்டேங்குதுங்க அப்படின்ற மாதிரி ஒரு அமைப்பு. இது நல்லது அப்படின்னு சொல்லலாம். நல்லது தானே, நமக்கும் கொஞ்சம் ஸ்பேஸ் வேணும் இல்லைங்களா? அதே மாதிரி நிறைய கடகராசி அன்பர்கள் உங்களோட யோஜனை இருக்கு பாத்தீங்களா, வீடு வாங்கணும் நிலம் வாங்கணும் அப்படின்ற கவலை யோஜனை எல்லாம் இருக்கு பாத்தீங்களா. அந்த கவலையை நீங்க வந்து பாத்தீங்கன்னா தூக்கி போடுவீங்க அப்படின்னு சொல்ல. எப்படி நிறைய பேர் வீடு வாங்குவீங்க, சொத்து பத்து வாங்குவீங்க, நிலப்புலம் வாங்குவீங்க, பிள்ளைங்களை வெளிநாடு அமைச்சு படிக்க வைப்பீங்க, பிள்ளைங்களுக்கு நகை நட்டு வாங்குவீங்க. இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயம் அப்படின்றது நடக்குங்க. கடைசி எதுவுமே இல்லையா, ஒரு பத்து கிராம் வெள்ளியானா வாங்குவீங்க, ஒரு கிராம் கோல்டானா வாங்குவீங்க, ஏதோ ஒரு விதத்துல சுப விரயம் அப்படின்றது குடும்பத்துல நடக்கும். அதுக்கும் மேல கடகம் நீங்க வந்து பாருங்க, உங்களை உற்று பாப்பீங்க. எனக்கு என்கிட்ட என்ன விஷயம் வந்து தேவையில்லாத விஷயம் இருக்கு, நான் அதிகப்படியான அன்பு செலுத்துறேன், அதனாலதான் நான் ஏமாறுறேன், அதிகப்படியா பாசம் வைக்கிறேன், அதனாலதான் நான் கஷ்டப்படுறேன், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன், இதுதான் என்னோட கஷ்டத்துக்கு காரணம். அப்ப நான் என்ன பண்ணும், எல்லாரும் இருக்க மாதிரி ஓரளவுக்கு என்னோட குணாதிசயத்தையும் வெள்ளைய வெள்ளையாவும் கருப்ப கருப்பாவும் சிவப்பு சிவப்பாவும் புரிஞ்சுக்கிற கூடிய ஒரு மைண்ட் செட் மாத்திக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். இந்த காலகட்டத்துல மாத்திக்கணும்னு நினைக்கிறேன், மாத்திக்கினேன் அப்படின்ற மாதிரி ஒரு அமைப்புங்க. ஆக எனக்குள்ள எந்த மாற்றத்தை நான் ஏற்படுத்தணும்னு நினைக்கிறேனோ அந்த மாற்றத்தை நான் ஏற்படுத்திப்பேன். சோ அது வந்து ஒரு பெரிய பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாருங்க, நிறைய வந்து கடகராசி அன்பர்களுக்கு காதல் வயப்படுவாங்க. ஆரம்ப காலகட்ட கல்வி அப்படின்றது ஒரு எம்பிபிஎஸ் படி எம்பிபிஎஸ்க்கு என்ட்ரன்ஸ் எழுதுறீங்க, ஒரு இன்ஜினியரிங்கு நீட்டு, இந்த அதாவது ஐஐடிக்கு எழுதுறீங்க, இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்களை நீங்க வந்து பாஸ் ஆயிட்டு வந்துருவீங்க அப்படின்னு சொல்லலாம். கடகமா பாஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. காதல் வயப்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா குழந்தைங்க ரீதியா இருந்து வந்த மன கஷ்டம், மனசஞ்சலம், மனக்குழப்பம் அதெல்லாம் ஓரளவுக்கு மாறுறதுக்கு வாய்ப்பு உண்டு. உடனே என் பிள்ளை ரொம்ப தங்க கம்பியா மாறிடுமாங்க, என் பிள்ளை எனக்கு வந்து தலையில கிரீடத்தை சூட்டிடுமா, அந்த மாதிரி எதிர்பார்க்காதீங்க. ஓரளவுக்கு பிள்ளைங்க ரீதியா வந்து பாருங்க, எனக்கு மன கஷ்டம் எப்படி இருந்துச்சுன்னா ரெண்டு பாறாங்கல்ல என் நெஞ்சில சுமந்திருந்த மாதிரி இருந்துச்சுங்க. இப்ப எப்படி இருக்கு, ஒரு பாறாங்கல்ல எடுத்து வச்சுட்டா எனக்கு ஒரு பாறாங்கல்ல தான் நெஞ்சில இருக்கும், பாதி ரிலீஃப் ஆயிட்ட பாத்தீங்களா, அந்த மாதிரி ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி கடகராசி என்பர்கள் உங்க வாழ்க்கை துணை மூலியமா ஒரு சந்தோஷம், அதாவது வாழ்க்கை துணை கூட ஒரு உண்மையான அன்பு, பாசம், புரிதல் அப்படின்றது மேலோங்கும். ஏதோ ஒரு விதத்துல அதிர்ஷ்டம் அப்படின்றது நம்மளை தேடி வரும். ஒரு விஷயத்த ஒரு முறை பண்ண அதிர்ஷ்டம் வரலைங்க, ரெண்டாவது முறை பண்ண அந்த அதிர்ஷ்டம் வந்துருச்சுங்க, அந்த விஷயம் நடந்துருச்சு அப்படின்ற ஒரு அமைப்பு. ஆன்மீகம் சார்ந்த சுற்றுலா போறதுக்கான ஒரு பிராப்தம் உண்டு. அப்பானோட ஃபுல் ஃபிளெட் சப்போர்ட் அப்படின்றது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம். ஆக சின்ன சின்ன விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன். அந்த சின்ன சின்ன விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. இந்த வருடம் இனிமையான வருடமா அமையும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்ன பலன்கள் வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு மகர சங்கராந்தி புருஷன் சொல்லக்கூடிய ஒரு பொதுவான பலன்கள். இப்ப இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, அம்மா நீட் எழுதுதுமா, பிள்ளைக்கு எம்பிபிஎஸ் சீட் கிடைக்குமா, ஆஹ் ஆல்ரெடி எங்களுக்கு டிவோர்ஸ் ஆயிடுச்சுமா, அடுத்து வர ஒரு மனைவி ஒரு வரன் நல்ல வரனா அமையுமா, குழந்தை இல்ல அப்படின்னு ரொம்ப நாளா வைத்தியம் வைத்தியம் பண்ணிட்டு இருக்கோம், இந்த காலகட்டம் நாங்க குழந்தையின்மைக்கு பண்ற வைத்தியம் சக்சஸ் ஆகுமா, பூர்வீக சொத்து இருக்கு, அது கோர்ட்ல இருக்கு, அந்த ஜட்ஜ்மெண்ட் எங்களுக்கு ஃபேவரா வருமா, இப்படி பல கேள்விகளுக்கு தீர்வு எது அப்படின்னா உங்க சுய ஜாதகம். உங்க சுய ஜாதகத்தை பார்த்து இந்த மாதிரி பல கேள்விகள் சூக்ஷமான விஷயங்களுக்கும் தீர்வு அப்படின்றது சொல்லிட முடியும். ஆக இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, என்கிட்ட நீங்க கன்சல்ட் பண்ணிக்கணும், உங்களோட horoscope பை ப்ரெடிக்ட் பண்ணிக்கணும், அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும் போதே எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்திருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.